கலந்துரையாடலை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு இன்றைக்கி நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற j baby படத்தினுடைய இயக்குனர் திரு suresh mari அவர்களுக்கும், நமது நிறுவனத்தின் இயக்குனர் ரகு சாருக்கும் சரவணன் சாருக்கும் முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு படத்தை நீங்கள் நம்ம எல்லாமே சேர்ந்து தான் பார்த்தோம். சாரும் வந்து அதை நம்ம பார்த்த விஷயத்தை அவர் சொன்னார். இப்போ இந்த பர்டிகுலர் படத்தை பற்றி அவர் சாரே வந்து தன்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுவாருங்கிறது முதல் விஷயம். ஆனால் தொடர்ந்து ஒரு மசாலாத்தனமான படங்களை பார்த்துட்டு வர ஒரு நேரத்தில் ஒரு பாலைவனத்தில் நடந்து போகும்போது ஒரு தென்றல் காற்று வருவது போல் ஜே பேபிங்கிற ஒரு படம் நம்ம அதை பார்க்க நேர்ந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சமூக ஊடக காலங்களில் பார்த்திங்கன்னா மனித உறவுகள் மிகவும் சிக்கலுக்கு உட்பட்டப்படுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சோஷியல் மீடியா வந்த பிறகு கான்வர்சேஷனே கிடையாது, டயலாகிங்கே இல்லை. இப்போ நம்ம பேரண்ட்ஸோட கூட நம்ம டயலாக் பண்ணுறது கிடையாது. நம்ம உறவுகளை சுத்தமாக நம்ம உறவுகள்கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு சூழலை நோக்கி போயிட்டுருக்க நேரத்தில் எப்படி வந்து நம்ம உறவுகளோடு உரையாடணும், உறவாடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த படத்தில் ஒரு சென்ட்ரல் தீமாக வச்சுருக்காரு. ரெண்டாவது, தாயுடைய அன்பு வந்து ஒரு பேரன்பு, ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு தாயை வந்து இல்லை ஒரு முதியோர்களை ஃபார் that matter அதை எப்படி மதிக்கணும், அவங்களுக்கு நம்மளுடைய உரையாடலும் உறவாடலும் தேவைப்படும் போது நம்ம அதை எப்படி நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரமும் அதில் வர்றதை பார்க்குறோம். அப்புறம் அந்த படம் பல்வேறு தீம்களை வந்து டீல் பண்ணுறதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதனால் இன்றைக்கி நம்ம அவரோட அவர் நம்மோடு இருக்கிறது ஒரு நல்ல விஷயமாக நம்ம பார்க்கணும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சாரோட அந்த கலந்துரையாடல் பண்ணும்போது அவர்கிட்ட உள்ள அனுபவங்கள், அவர் இந்த படத்தை இயக்கும்போது அவருக்கு கிடைத்த கற்பிதங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருக்கிறோம். ஆனால் அந்த படத்தை பற்றிய ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிப்பது என்பது மிகவும் வந்து ஒரு நம்மகிட்டேருந்து அது அது ஒரு தேவையான ஒரு விஷயம்.
நிறைய படங்களை பார்க்குறோம். அதீத கற்பனை கொண்ட ஃபேண்டசி ஃபிலிம்ஸ் தான் இப்போ நம்ம ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரே பாட்டில் வந்து மில்லியனர் ஆகிற மாதிரியான படங்களை தான் நம்ம பார்க்குறோமே ஒழிய, கூடவே இந்த மாதிரி வந்து ஒரு யதார்த்த படங்கள், சமூக அவலங்களை கூறக்கூடிய படங்கள், சமூகத்தில் உள்ள உறவுகளை சித்தரிக்கக்கூடிய படங்களாக நம்ம பார்த்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னா இந்த மாதிரி நிறைய இயக்குநர்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு ஒரு உந்துதலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்குமே வந்து சரி, நம்ம இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு சமூக சோஷியல் ட்ராமாவை வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு மக்கள் வரவேற்பு இருக்கும்போது நாமும் இந்த ஃபீல்டில் இறங்கி சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு உந்துதலை இந்த மாதிரியான படங்கள் கொடுக்குங்கிறதோட நான் சாரை வரவேற்கிறேன். அவரை வந்து இந்த அவர் அந்த அமர்வில் ஃபுல்லாக அவரை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோள் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். bridge academy ரகு சாருக்கு சாருக்கு அப்புறமா இங்கே வர வச்ச சரவணனுக்கு எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களை இப்படி ஒரு காலையில் சந்திக்கிறதுன்றது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது எனக்கு. இந்த படத்தை ஜே பேபியை பார்த்துட்டு நீங்கள் அதை கூட வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணணும், என்ன எக்ஸ்பீரியன்ஸை கேட்கணும்னு நினைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் எப்படி சினிமாக்குள்ளே வந்தேன் அப்படின்னா, நான் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுறது தான் என்னோட இது. ஆனால் என்னோட உண்மையான என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து பார்த்திங்கன்னா, நான் படிச்சுட்டு வரல. நான் வந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டுருந்தேன், தொடர்ந்து நிறைய வேலைகள் போயிட்டுருந்தேன். அப்போது எனக்கு வந்து எந்த வேலையிலுமே வந்து எனக்கு சரியான என்ன பண்ண போகிறோம், இந்த வேலை தான் நம்மளோட ஃப்யூச்சரா, இதுதான் நம்ம ஃப்யூச்சரான்னு ஒரு ஒருத்தரையும் கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. ஒருத்தர்கிட்ட போயிட்டு கை கட்டி சம்பளம் வாங்கிட்டு நின்றுக்கிறதுன்றது என் மனசுக்கு அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா தான் என் நண்பன் ஒருத்தர் சினிமாக்குள்ளே இருக்கும்போது அவன் மூலிமா நான் வந்து ஷூட்டிங்கு இதெல்லாம் போவேன். போய் பார்க்கும்போது அவன் நடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே டைரக்டரோட கால், அவருடைய அங்கே அந்த ஆளுமை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய, நமக்கு சினிமாவுக்கு செட் ஆகும், நம்மளுக்கு சினிமா நம்மளுக்கு ரொம்ப, ஏன்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா நிறைய சினிமா கூப்பிட்டு போவார். அப்போது அப்படி சினிமா மேலே பெரிய ஈர்ப்பு இருந்தது. அப்படி தான் சினிமாக்குள்ளே வந்தேன். வந்ததும் என்னை வந்து முதல் தடவையாக கொண்டு போயிட்டு விஷ்ணுவர்தன்ட்டு, டேரக்டர் விஷ்ணுவர்தன் கிட்ட போயிட்டு பட்டியல் படத்தில் வந்து லாஸ்ட்டு ஒரு அப்ரெண்டிஸாக போயிட்டு நான் சேர்றேன். ஏன்னா சம்பளம் கிடையாது, நீங்கள் வந்து சும்மா வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் எனக்கு ஒரு பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. அதுவே பெரிய விஷயம். அப்போ நான் சொல்கிற பீரியட், நான் சொல்கிறது டூ தௌசண்ட் ஃபைவ் சொல்கிறேன் நான். இப்போ இருக்கிற நிலவரம் டோட்டலாகவே எல்லாம் மாறிடுச்சு.
அப்போது ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் போனேன். ஷூட்டிங் போனால் அங்கே என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரில. ஒரு சின்ன நோட் புக் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே நடக்கிறத, ஏன்னா அங்கேருந்த கோ டைரக்டர்ஸ் அசோசியேட்ஸு என்கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணாங்கன்னா, சரி அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பர் மாதிரி என்னை அப்படி தான் வச்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிற வேலைகள்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து இந்த பேக்ரவுண்டு செட் பண்ணுற இடத்துல அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடியது, ப்ராப்பர்ட்டிஸ் எங்கெங்கே எப்படி இருக்குது, எப்படி ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, கண்டினியூட்டி பார்க்குறது, காஸ்டியூம்ஸ் இல்லை, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு அப்போ தான் ஒரு விஷயமா புரிய வருது. ஸோ அப்படி நான் அந்த சின்ன நோட்டில் வந்து அன்றைக்கி எந்த இடத்துல, எந்த ரூமுக்குள்ளே எந்த இடத்துல கேமரா ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, என்ன லென்ஸு போட்டிருக்காங்க, பேக்ரவுண்டில் என்ன இருந்தது அப்படின்னு ஒரு பெரிய ட்ரை டயக்ராம்லேயே போட்டு அப்படி என்னோடய நாலேஜுக்கு டைரக்டர் ஒரு நாளும் வந்து என்ன பண்ணுறேன்னு கேட்டதே கிடையாது. அப்படி என்னோட நாலேஜுக்காக நான் அதை பண்ணிகிட்டே இருந்தேன். அது அந்த மாதிரி தான் அந்த படத்தில் ஒர்க் பண்ணேன். அப்போ ஒரு நாள் வந்து ஒரு நாள் ஷூட்டிங்க்காக எண்ணூர் ஃபேக்ட்ரி கிட்ட வந்து ஷூட்டிங் போயிருந்தோம். அது இதே மாதிரியான ஒரு டிசம்பர் மாதம் தான். அப்போ வந்து நாங்கள் போ லொக்கேஷன் பார்த்துட்டு வரும்போது வேறு மாதிரி இருந்தது. நாங்கள் போனதுக்கப்புறம் மழை பெஞ்சு ஃப்ளட் ஆகி மொத்தமாக தண்ணி மூடிடுச்சு. இறங்குனா தண்ணிக்குள்ளே தான் போனோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. மழையும் பெஞ்சிட்டு இருந்தது. அப்போது டைரக்டரு யூனிட் சைடில் எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க, சரி பேக்கப் பண்ணிடலாம், பேக்கப் பண்ணிட்டு நாளைக்கு போ நாளைக்கு மழை பத்துனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ வந்து அவர் என்ன பண்ணார், அந்த சுச்சுவேஷனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அன்றைக்கி ஷூட்டிங் எடுத்தோம். அந்த தண்ணியையே வந்து நீங்கள் பட்டியல் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், பரத்தும் ஆர்யாவும் உள்ளுக்குள்ளே வந்து அந்த தண்ணியில் கன் ஃபயரிங்கு ப்ராக்டிஸ் பண்ணுறது, கத்தி எடுத்துகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்ட்டு தண்ணியில் இறங்கி பயங்கரமாக பண்ணுவாங்க. அன்றைக்கி அதை அன்றைக்கி எடுத்தது தான் அது. அப்போ என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, காலம் சூழ்நிலை இதெல்லாம் சேர்ந்து நம்ம வந்து ஒரு ஷூட்டிங் ப்ரொடக்ஷன் கம்பெனியை ஒரு யூனிட்டோட ஒரு நூறு நூற்றி இருபது பேரை கொண்டு போய் இறங்குனதுக்கப்புறமா அங்கே இருக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு பயந்து ஓடாமல் அங்கே இருக்கிற இடத்துல நம்ம எப்படி சாதகமாக நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்த நான் அவர்கிட்ட பார்த்தேன். எனக்கு அது பெரிய ஒரு பெரிய ஒரு இதுவாக இருந்தது எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா அந்த படம் முடிச்சுட்டு வெங்கட் பிரபு சார் கிட்ட போயிட்டு சென்னை டுவெண்ட்டி எயிட் போய் சேர்ந்தேன். அதிலிருந்து அப்படியே அசிஸ்டண்ட்டு, அசோசியேட்டு, கோ டைரக்டர் அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ராவல் நடந்தது. எனக்கு வந்து நான் என்ன சொல்லணும்னா, எனக்கு பெரிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வெங்கட் பிரபு கிட்ட சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வாய்ப்பு கிடைக்கிறதே மிகப்பெரிய பிரச்சனை, போராட்டம், மற்ற டைரக்டர்ஸ் ட்ரீட் பண்ணுறது, மற்ற டைரக்டர்ஸ் கிட்ட போயிட்டு ஒரு அசிஸ்டன்ட்ஸ் பேசுகிறது, எல்லாருக்குமே எங்கள் எங்களை பா என்னை பார்க்கும்போது எங்களை பார்க்கும்போது ஒரு பெரிய போராமையாகவே இருந்தது அந்த சுச்சுவேஷனில். ஏன்னா எப்பறம் நீங்கள் ஜாலியாக படம் பண்ணுறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, படம் ஓடுது, ஹிட் ஆகுது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, டைரக்டரும் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே அமையறதில்லை. ஏன்னா நிறைய கொடுமை பண்ணுற டேரக்டர்ஸு, நிறைய பிரச்சனைகள் கொடுக்குற டேரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டேரக்டர் அரைகிறவர், அசிஸ்டன்ட் டேரக்டர் அசிங்கமாக திட்டுறவர் இப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு அமையாதது மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் நினைக்கிறேன். ஸோ அப்புறமா சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் வந்து நான் வந்து லாஸ்ட் அசிஸ்டண்ட்டு. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்புறம் ஃபிலிம்ன்றதுனால கிளாப்பு கிளாப்பு அடிக்கிறது தான் என்னோடய வேலை. ஸோ அப்போ ஃபிலிம்ன்றதுனால இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது, எவ்வளோ நேரம் ஷூட் பண்ணி தூக்கி போகிறது பிரச்சனை கிடையாது இப்போ இருக்கிறதுல. அப்போ வந்து ஒவ்வொரு மேக்சினுமே ரொம்ப பயங்கர காஸ்ட்டு. இப்போ எட்டாயிரம் பத்தாயிரம், அப்போது ஒரு ஒரு நானூறு அடி ஃபிலிம் வந்து அவ்வளோ காஸ்ட்டு. ஸோ கிளாப்பை உள்ளே இன்சர்ட் பண்ணி வெளியில் எடுக்கிற செகண்ட்ஸு கூட வந்து நம்ம வந்து அவ்வளோ லென்ஸு ஃப்ரேமிங் பார்த்து உள்ளுக்குள்ளே கேப்பை கிளாப்பை நுழைச்சி அடிச்சுட்டு ஆர்டர் சொல்லி அடிச்சுட்டு வெளியே எடுக்கிறதே வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்போது. ஸோ அந்த படம் ஃபுல்லாக நான் கிளாப்பு அடிச்சுட்டு அந்த மாதிரி தான் நான் அந்த படம் பார்த்தோம், இது பண்ணோம். எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, பயங்கர டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணோம் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே. என் கூட நான் அப்போ இருக்கும்போது என் கூட ரஞ்சித், பா ரஞ்சித்து, இப்போ எயிட் ஹண்ட்ரட் படம் பண்ண ஸ்ரீபதி, அப்புறம் ஜருகண்டின் படம் பண்ண பிச்சுமணி, அப்புறம் இன்னொருத்தர் செந்தில்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சு அசிஸ்டன்ஸு. அந்த அஞ்சு பேருமே வந்து எந்த நேரம் காலம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் ஒரு சினிமா பண்ணுறோம் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு வெறியாகவே பயங்கரமாக உழைச்சோம். அதில் பயங்கர உண்மை இருந்தது அந்த டைமில். ஒவ்வொரு படமும் அப்படி தான் பண்ணுறது. அந்த முதல்ல சினிமாக்குள்ளே போனதுமே எல்லாரும் என்ன நினச்சிருவாங்க, ஒரு பெரிய சொகுசான லைஃபு, ஒரு எல்லாமே கேட்டதெல்லாம் கிடச்சிரும், நல்ல சாப்பாடு, போக வர்றதுக்கு வண்டி, தங்குறதுக்கு ரூமு, நிறைய லொக்கேஷன்ஸ் பார்க்கலாம், நிறைய பேர் செலிப்ரிட்டிஸ் கூட வந்து லிங்க்கு கிடைக்கும், அப்படி இப்படின்னு பயங்கரமான ஒரு பெரிய கற்பனை இருக்கும். ஆனால் அது நிஜம்தான். ஆனால் அதுக்கு பின்னாடி வேற ஒரு பெரிய உலகம் ஒன்று இருக்குது. ஏன்னா சினிமா பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு படம் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த படத்துக்கு ஒரு பெரிய காலதாமதம் ஏற்படும். அந்த டைம் வரைக்கும் எந்த ஒரு பெரிய சப்போர்ட் ஃபைனான்ஷியலாவோ எதுவுமே இருக்காது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் அந்த அந்த நீங்கள் அதை சந்திக்க வேண்டிய பிரச்சனையை. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து அந்த படம் முடிஞ்சது, பெரிய ஹிட் ஆச்சு. அப்புறம் நான் சரோஜாவில் போய் ஒர்க் பண்ணுறேன். சரோஜாவில் வந்து அடுத்ததாக என்னோட கேரியராக வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, படத்தோட ஒட்டுமொத்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை நான் பார்த்துக்கிறேன். ஆர்ட் டைரக்டர் இருப்பார், பட் டைரக்டர் சைடில் அசிஸ்டண்ட்டாக நான் வந்து அசோசியேட் ஆகி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் சைடில் ஒவ்வொரு சீனுக்கும் என்னென்ன தேவை, என்னென்ன வந்து அட்மாஸ்பியரில் வந்து ப்ராப்பர்ட்டிஸாக என்னென்ன தேவைப்படுது, சீன் ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன தேவைப்படுது அப்படின்றது அப்போ தான் நான் வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து இப்படி தான் கற்றுக்கிறேன். ஸோ அது அதுக்கு நிறைய இருந்தது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரே பயங்கர ட்ராவலு, இல்லை நைட் ஷூட்ஸு, கிட்டத்தட்ட அறுபது நாள் தொடர்ந்து நைட் ஷூட்டு. மனநிலையே ஒரு மாதிரியே இருக்காது. ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு ஷூட்டிங் பேக்கப் ஆகும், வண்டியில் ஏறுவோம், கொண்டு வந்து வீட்டில் எங்கேருந்து விடுறாங்க, எந்த வழியில் வராங்க, எப்படி எந்த லொக்கேஷன்லேருந்து எந்த வழியில் போகிறோன்னே தெரியாது. மறுநாள் காலையில் போய் படுக்கலாம் அப்படின்னா தூங்கிட்டு மத்தியானம் திரும்ப வந்து கரெக்டாக வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு பிக்கப் வந்துடும் வண்டி. அங்கேருந்து தூங்கி ஏறினா திருப்பி வண்டியிலே தூங்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஷூட்டிங் போவோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பேனு, அங்கே லக்கேஜஸ்ஸு, அவங்க அந்த டிவைசஸ்ஸு இதெல்லாம் செட் பண்ணுறது, ஆர்கனைஸ் பண்ணுறது, இதை போய் ப்ராப்பர்ட்டிஸை போய் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து அந்த சீனுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறதுன்றது ரொம்ப பெரிய முக்கியம். அதெல்லாம் இல்லாமல் அந்த சீன் ப்ராப்பர்ட்டிஸை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கண்டினியூட்டி மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும், அந்த பொருள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி எடுக்கிற சீனு அன்றைக்கி திடீர்னு ஒரு எப்போ பிரேக் வேணும்னு தெரியாது. அடுத்த ஒரு மாதம் கழிச்சு திரும்ப அந்த சீன் எடுப்பாங்க. அப்போ வந்து திரும்ப நம்ம அந்த கரெக்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து எல்லாமே சீன் ப்ராப்பர்ட்டிலேருந்து எல்லாமே கரெக்டாக கையில் வச்சுருக்கணும். ஸோ அந்த படம் முடித்தேன். அதுக்கப்புறமா வந்து கோவா படம் ஒர்க் பண்ணேன். அடுத்தது கோவாவில் வந்து என்னை வந்து ஃபுல்லாக வந்து காஸ்டியூம்ஸ் பார்த்துக்க சொன்னாங்க. ஸோ காஸ்டியூம்ஸ் வந்து அது வந்து மிகப்பெரிய ஒர்க்கு காஸ்டியூம்ஸ். ஏன்னா ஒரு மூணு ஹீரோ மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்டிஸ்ட்டு, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து பெரிய ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் அந்த படத்துக்குள்ளே. ஸோ அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் காஸ்டியூம்ஸ் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி காஸ்டியூம் கண்டினியூட்டியாக வந்து சீன் பை சீனு இங்கே ஒரு லொக்கேஷனில் ஆரம்பித்து அது வந்து வேறு வேறு லொக்கேஷனாக அப்படியே ட்ராவல் ஆகும். ஒரே கண்டினியூட்டி நம்ம கொடுக்கணும். ஒன்று இங்கேருந்து வீட்டிலேருந்து ஆரம்பித்து பீச் போய் பீச்லேருந்து திரும்ப அது ஒரு நாள் ஷூட் பண்ணுவோம், அது ஒரு நாள் ஷூட் பண்ணுவோம், திருப்பி நைட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு நாள் ஷூட் பண்ணுவோம். இந்த கண்டினியூட்டியை வந்து காஸ்டியூம்ஸை வந்து அசசரியோடு வந்து கலந்துருக்கும். இப்போ கையில் ஒரு கயிறு கட்டியிருக்கான், ஏதோ ஒரு கம்பல் போட்டிருக்கான், இல்லை ஏதோ ஒன்று அந்த அந்த அசசரிஸாக ஒன்று போட்டிருக்காங்கன்னா அது அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து அது கம்ப்ளீட்டாக வந்து வாட்ச் பண்ணி மெயின்டைன் பண்ணி மிஸ் பண்ணாமல் கொடுக்கணும்.
கிளைமேக்ஸில் கரெக்டாக ஒரு பேபி பேபின்னு அந்த குழந்தை காதில் சொல்லும்போது ஊர்வசி மேம் ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. டயலாகே இருக்காது, அந்த ஒரு ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் தான் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். இது இது வந்து நீங்கள் ஜஸ்ட் அவங்கள்ட்ட சீன் சொல்லிவிட்டு அவங்களா பர்ஃபார்ம் பண்ணாங்களா, இல்லை நீங்கள் இப்படி வேணும்னு கேட்டிங்களா?
நான் மேக்ஸிமம் வந்து ஊர்வசி அம்மா வந்து எல்லாம் நான் சீனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அவங்க எப்படி பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, அவங்களுடைய இதெல்லாம் ஊர்வசி அம்மா அதை புரிஞ்சிக்கிட்டு அவங்க பண்ணாங்க. ஆனால் சில முகபாவனைகள்லாம் நானே சொல்லி நான் சொல்லி கொடுத்தேன். எங்கள் பெரியம்மா எப்படி பார்ப்பாங்க, எப்படி முறைப்பாங்க, எப்படி டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி கோவப்படுவாங்க அப்படின்றத நான் அவங்ககிட்ட பண்ணி காமிச்சேன். ஆனால் அதை எல்லா நாளும் பண்ணிலாம் காட்டல, ஒரு தடவை பண்ணி காமிச்சா போதும். அந்த ஹோல் அவங்க எப்போ ஷூட்டிங் வந்தாலும் ஜே பேபியாக தான் உள்ளே வருவாங்க. எனக்கே நான் அதாவது அந்த ஷூட்டிங் இப்போது அவர் தம்பி சொல்லிட்டு இருந்தான் இல்லையா, அந்த கள்ளக்குறிச்சியிலேருந்து அவன் சொன்ன மாதிரி ஷூட்டிங் போகும்போதெல்லாம் என்னை சென்னைக்குள்ளே நான் எடுக்கும்போது எல்லாமே ஒவ்வொரு நாளும் என்னை அழ வச்சுருவாங்க. ஏன்னா நிஜ பெரியம்மா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. எனக்கு பயங்கர எமோஷன் ஆகிடும். ஏன்னா நான் வாழ்ந்த வாழ்க்கை பார்த்த அந்த இது இருக்கு இல்லையா, என்னை பயங்கரமாக பாதிக்கும். அது டக்குன்னு என்னால் வந்து ஆன் ஸ்பாட்லேயே அழுதுட்டுருப்பேன், திடீர்னு அழுவாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ நெருக்கமாக அவங்க வந்து கொண்டு வந்து வந்து பண்ணாங்க.
இப்போ தினேஷும் அதே போல் தான், மாறனும் அதே போல் தான். நான் அந்த கதாபாத்திரம் எனக்கு தெரியும், அந்த கதாபாத்திரம் எப்படி ரியாக்ட் பண்ணும், இது ஆனால் இது ஓவராக இப்படி பேசாது, இவ்வளோ தான் பேசும், இது இப்படி தான் ரியாக்ட் பண்ணும், ஒரு எப்போ பாரு எரிஞ்சு விழுற மாதிரியே ஒரு கதாபாத்திரம், எதா பார்த்தாலும் எரிச்சல் அப்படின்றத சொல்கிறது இல்லையா. அதே மாதிரி தினேஷ் கேரக்டருக்கு வந்து எப்படியாவது அந்த குடும்பத்தோடு சேர்ந்துடணும், அந்த ஒரு ஏக்கம், அந்த தவிப்பு, அது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணுன்றது அது அது அவங்க பண்ணுறது. நம்ம இது கரெக்டாக எனக்கு கரெக்டாக இருக்குது, இது கொஞ்சம் இந்த மீட்டருக்கு மேலே இருக்குது, கம்மியாக இருக்குது, இல்லை இவ்வளோ போதும் அப்படின்றத நம்ம அந்த இடத்துல டிசைட் பண்ணி சொல்கிறது தான் இருக்கும்.
Thank you sir.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேக்ஸிமம் இந்த நேர்காணல் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன விதத்துலையாவது பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களை எதிர்காலத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி ரொம்ப நேர்மையாக உண்மையாக உங்களோட எடுத்துக்கிட்ட நீங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, என்னோடய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
Thank you thank you sir. கிட்டத்தட்ட இந்த மூணு மணி நேரம் நம்ம படம் பார்த்த மாதிரியே இருந்தது. கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக த்ரீ ஹவர்ஸ் டென் தேர்ட்டி வந்து மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஜென்ரலாக அந்த நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறத தாண்டி மாஸ்டர் கிளாஸ்க்கு வந்த டைரக்டரும் கொஞ்சம் எமோஷ்னலாக நிறைய இடத்துல நீங்கள் கேட்ட கேள்வியில் ஃபீல் பண்ணதை வந்து நிறைய இடங்களில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்தளவுக்கு அவர் இன்னும் கனெக்டடாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது. நீங்களுமே ரொம்ப பயனுள்ள கேள்விகளாக தான் கேட்டீங்க. நான் ரொம்ப நிறைய பயந்துக்கிட்டு இருந்தேன் சார் இந்த பசங்க. ஏன்னா பொதுவாக யாரையாவது டைரக்டராக கூட்டிகிட்டு வந்தால், சார் நீங்கள் அடுத்த படம் எப்போ சார் எடுக்கிறீங்க, எப்படி சார் அசிஸ்டண்ட் ஆகிறது, உங்கள் நம்பர் என்ன சார், எப்படி சார் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப காமனான அது கிளாஸ் ரூம்லேயே இருக்கும். அதை வந்து கேட்காம இருந்து ரொம்பவே அந்த ப படத்தோட கனெக்ட் ஆகி.
இல்லை, அது நீங்கள் வந்து அதை வந்து இவ்வளோ அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் போட்டு காமிச்சிருக்கீங்களா, அதனால் உங்களுக்குள்ளே வந்து
ஆமாம் சார், அதுக்கு முதல்ல சின்னப்பன் சாருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அன்றைக்கி வந்து அந்த படத்தை அவ்வளோ அழகாக வந்து இவங்களோட இருந்து ஒரு ஒரு சீனாக ரசித்து பசங்களை வந்து இந்த அளவுக்கு கனெக்ட் பண்ண வச்சுருக்கிறதுக்கு பெரிய ரீசன். இன்னொன்று, எந்த ஒரு படைப்பும் வந்து அது கனெக்ட் ஆகணும். சில பேர் அது அதில் வந்து அந்த அந்த கேரக்டரோட வாழ்ந்து அதே மாதிரி வாழணும்னு நினைக்கிறது ஒன்று வேறு, நம்ம ஃபேமிலியிலே அப்படி ஒரு கேரக்டர் வந்து இருக்கிறது வேறு. அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் வந்து மாரிமுத்து அண்ட் ஹென்றி சார் சொன்னது வந்து இந்த ஒரு சின்ன ஒரு நூறு ஐம்பது பேர்லேயே வந்து ரெண்டு பேரோட அது கனெக்ட் ஆகிருக்கு. இன்னும் அப்போது எத்தனை பேரோட எத்தனை லட்சம் கோடியில் வந்து கனெக்ட் ஆகிருக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக இங்கே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு படைப்புகளும் இன்றைக்கி ஜெயிச்சாதான் அந்த அந்த உண்மையான படைப்புக்கான ஒரு வேல்யூவும் இருக்கும். ஸோ ரொம்ப நன்றி அந்த மாதிரி ஒரு படைப்பை கொடுத்ததுக்கு bridge academy சார்பாக. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சிறு அன்பளிப்பு.
Thank you sir.
பரவாயில்ல சார்,
Thank you sir.
இல்லைங்க, பக்கத்தில்.
Thank you. உங்களை இங்கே பிரிட்ஜ் அகாடமிக்கு அறிமுகப்படுத்தி இன்றைக்கி உங்களை கூட்டிகிட்டு வந்து இருந்த சரவணன் சாருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுவேன். Thank you sir. அந்த பசங்க.